காரைக்கால் மாவட்டத்தில் தவெகவிலிருந்து பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் உறுப்பினர்கள் அட்டையை கிழித்தெறிந்துவிட்டு வெளியேறினர். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி தொடங்கினார். இதையடுத்து அவரது ரசிகர்கள் கட்சி தொண்டர்களாக மாறி உற்சாகமாக அரசியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் நடிகர் விஜயின் ரசிகர்களாக இருந்த வழக்கறிஞர்கள் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டு பணியாற்றி வந்தனர். இந்நிலையில் வழக்கறிஞர் பொன் முருகன் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருந்து விலகினர். இதுகுறித்து வழக்கறிஞர் முருகன் கூறுகையில், தவெக காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள் தொண்டர்களை ஒருங்கிணைக்கவும் மக்கள் சேவையில் ஈடுபடுவதிலும் ஆர்வம் காட்டவில்லை எனவும் இதனால் ஏற்பட்ட விரக்தியில் கட்சியிலிருந்து விலகுவதாக தெரிவித்தார். மேலும் தவெக உறுப்பினர் அட்டைகளை கிழித்தெறிந்து தங்களது எதிர்ப்பையும் பதிவு செய்தனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் தளபதி விஜய்க்காக நாங்கள் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும், இதேமாரி கட்சியில் பணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் எங்களை கட்சியில் இணைச்சி கொண்டு பணி செய்யறதுக்காக நாங்கள் ஈடுபட்டு வந்தோம். இதற்கிடையே மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து சரியான முறையில் செயல்படாததாலும், ஆக்கப்பூர்வமான பணிகள் இல்லாத காரணத்தாலும், மேலும் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் பொறுப்பாளர்கள் செயல்படாத காரணத்தாலும் இன்றைய தினம் வந்து நாங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள இந்த கட்சியில் இணைத்து கொண்ட வழக்கறிஞர்கள் எல்லாரும் எங்களை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய உறுப்பினர் அட்டையை கிழித்து கட்சியிலேருந்து நாங்கள் வெளியேறுறோம். இது வந்து சரியான சேவை செய்யாத காரணத்தினால தான், காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள் வந்து சரியான முறையில் சேவை செய்யாத காரணத்தால் தான் நாங்கள் வெளியேறுறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.